அனைத்து urimaikkural நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் முதன்மையான பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு சாதகமான மாவட்டங்கள் இதுதான் அப்படின்ற ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாண்டேவை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாண்டே தந்தி தொலைக்காட்சியில் இருந்த காலகட்டத்திலேயே அவருடைய கேள்வி கேட்கும் முறையும் ரொம்ப துணிச்சலாக பேசுகிற விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பிரபலமாக மாற்றிருந்துச்சு. இந்த ஒரு வழிமுறையை வச்சு தான் சத்தியம் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய முக்தார் கூட பார்த்தீங்கன்னா பிரபலமாக மாறியிருக்காரு. இந்த மாதிரி நேர்மையாக கேள்வி கேட்டாலோ இல்லை துணிச்சலாக கேள்வி கேட்டாலோ நிச்சயமாக பிரபலமாக முடியும் அப்படின்றத வச்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பாண்டேக்கும் சத்தியம் தொலைக்காட்சியை சார்ந்த முக்தாருக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, பாண்டே ரொம்ப நேர்மையாகவும் துணிச்சலாகவும் கேள்வி கேட்பாரு. ஆனால் சத்தியம் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய முக்தார் ஆப்போசிட்ல இருக்கவங்கள கோபம் ஏற்றணும், அவங்க கிட்ட இருந்து ஆபாச வார்த்தைகளை வாங்கணும், அப்போதான் நம்ம ப்ரோமோல போட்டு நம்ம சேனலை பெருசாக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கியே கேள்வி கேட்டுட்டு இருப்பாரு. இதனாலே பார்த்தீங்கன்னா பாண்டேக்கு கிடைச்ச ஒரு மரியாதை சத்தியம் தொலைக்காட்சியை சார்ந்த முக்தாருக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். இப்படி தமிழ்நாட்டில் தனக்கென ஒரு தனி முத்திரையை வச்சிருக்கக்கூடிய பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா சாணக்கியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு சேனல்ல நிறைய விஷயங்களை அவரே களத்தில் இறங்கி ரிப்போர்ட்டாக சேகரித்து வீடியோக்களாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி அவருடைய சேனல்ல அவர் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரலாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. தற்போது பாண்டே வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமானுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதகமாக மாறி இருக்கு அப்படின்னு, இந்த மாவட்டங்களில் சீமானுக்கு கிடைக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது கிட்டத்தட்ட எழுபது மடங்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னா திருவள்ளூர், திருவாரூர், வேலூர், திருச்சிராப்பள்ளி, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, மதுரை இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தற்போது ஆளுமை பெரிதளவில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னும், இன்னும் சொல்ல போனா இந்த ஒரு வெள்ளத்திற்கு பிறகுதான் சீமானுடைய உண்மையான முகத்தை இந்த மாவட்ட மக்கள் பார்த்து இந்த அளவுக்கு ஒரு மக்களுக்காக இறங்கி உதவி பண்றாரா அப்படின்ற விஷயத்தை உணர்ந்து சீமானுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீமான் கொடுத்த நிவாரணப் பொருட்களை பார்த்து அசந்து போயிருக்காங்க அந்த ஏரியா மக்கள். ஒரு ஆளுங்கட்சி கூட இந்த அளவுக்கு மக்களுக்கு பண்ணாத போது ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு பண்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களை ஆட்சியில் அமர்த்தி ஆகணும் அப்படின்றத மக்கள் பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நிவாரணப் பொருட்கள் கொடுத்து முடிச்சு போகும்போது கூட சீமானிடம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த முறை எங்களுடைய ஓட்டு உங்களுக்கு தான் அண்ணா அப்படின்னு சீமானை ஊக்குவிக்கும் விதமாகவும் பேசியிருக்காங்க. சீமானுக்கு பிறகு வந்த திமுகவுடைய நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கப்படுத்தி அமைச்சிருக்காங்க இந்த ஏரியா மக்கள். இந்த அளவுக்கு இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு சாதகமாக மாறினது அரசியல் வரலாற்றில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்த போகுது அப்படின்னு பாண்டே சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு ஏழு மாவட்டங்களுடைய உதவி சீமானுக்கு உறுதியாக கிடைச்சது அப்படின்னாலே அவருடைய வெற்றி கிட்டத்தட்ட எழுபது மடங்கு ஊர்ஜிதமாயிடும் அப்படின்ற காரணத்தினால பிற கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சிக்கே உள்ளாயிருக்காங்க. மேலும் பாண்டே வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.